வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதுன்பா. ஸோ பத்தொம்பதாம் தேதி ரிசல்ட்டு எண்ணூற்றி பதினாலு வந்து ரிசல்ட் இறங்கியிருக்கு. ஸோ எண்ணூற்றி பதினாலுக்கு ஸோ நம்ம கொடுத்தது வந்து ஸோ நாற்பத்தி நாலு அப்படின்றது மட்டும் வந்திருக்கு. ஸோ மற்றபடி நம்பர்ஸில் வந்து எந்த ஒரு நம்பரும் டச் ஆகலை. ஸோ இங்கே ஆல் போர்டு எட்டுங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ எண்ணூற்றி பதினாலுக்கு ஆல் போர்டு எட்டுங்கிறது மட்டும் பாஸு. ஸோ இருபதாந்தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. ஸோ இந்த பத்து நாளைக்குள்ளே அந்த மெத்தடில் கொடுப்போம். ஸோ மிஸ் ஆச்சு பாஸாக வின்னிங் இருக்கும். ஸோ வின்னிங் இல்லைன்னா மெத்தடை மாற்றி பார்ப்போம்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். கேஎல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றி ஆனிச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ இவங்க சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு நம்பரை சேவ் பண்ணிட்டு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் நாலு ஜீரோ ஆறு அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் எட்டு ஆறு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நானூ நம்பர்ஸ் படி நாலாக வச்சு ட்ரை பண்ணலாம். சப்போஸ் ஜீரோ வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ ஏ போர்டில் நானூற்றி பதினெட்டு, நானூற்றி இருபத்தெட்டு, நானூற்றி முப்பது, நானூற்றி இருபத்தாறு, நானூற்றி ஆறு, நானூற்றி மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஜீரோ நாலு அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் ஜீரோ நாலு அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ இது இல்லாமல் நாலு நம்பர்ஸ் மெத்தடில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்ப்பா. ஸோ இங்கே ஜீரோ ஜீரோ நாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு நானூற்றி அறுபது அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இதில் ஏபி சைபர் டபுள் சைபர் தொண்ணூற்றி மூணு இருபத்தாறு நாற்பத்தாறு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஏ ஏபி ஏசியில் ஜீரோ நாலு தொண்ணூத்தெட்டு இருபத்தி ரெண்டு நாற்பது, ஸோ இருபத்தி ரெண்டு நாற்பது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இந்த நானூற்றி அறுபது மேட்ச் ஆச்சுன்னா ஒரு பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ நானூற்றி அறுபது அப்படின்னு மேட்ச் ஆச்சுன்னா ஒரு பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. இல்லைன்னா சிங்கிளாகவே இங்கே கொடுத்துருக்கோம் நானூற்றி அறுபது அப்படின்ட்டு. ஓகேம்பா, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா ஓகேம்பா நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.